மறைந்த முதலமைச்சர் jayalalithaa அம்மாவோட சொத்து விவரங்களை பத்தி இந்த பதிவுல பார்க்கலாம். jayalalithaa அம்மா கிட்ட இருபத்தி ஏழு கிலோ தங்கம், வைர நகைகள், எழுநூறு கிலோ வெள்ளி பொருட்கள் இருந்ததா சொல்லப்படுது. இதுல நானூத்தி எண்பத்தோரு வகையான தங்க நகைகள் இடம்பெற்றிருந்தது. இவங்க கிட்ட பதினோராயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி நான்கு பட்டு சேலைகள், எழுநூற்றி நாற்பது விலை உயர்ந்த காலணிகள், இருநூத்தி ஐம்பது சால்வைகள், தொண்ணூத்தோரு வாட்சுகள் இருந்திருக்கு. எலக்ட்ரானிக் பொருட்கள்னு பார்த்தோம்னா பத்து தொலைக்காட்சி பெட்டிகள், எட்டு விசிஆர்கள், நான்கு சிடி பிளேயர்கள், இரண்டு ஆடியோ டெக்குகள், இருபத்தி நான்கு டூ இன் ஒன் டேப் ரெக்கார்டர்கள், ஒரு வீடியோ கேமரா, ஆயிரத்தி நாற்பது வீடியோ கேசட்டுகள் இருந்திருக்கு. jayalalithaa அம்மா மறைவதற்கு முன்னாடி அவங்க கிட்ட ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி மூணாயிரத்தி இருநூத்தி ரெண்டு ரூபாய் இருந்ததா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம jayalalithaa அம்மா கிட்ட ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தாறு ஏக்கர் நிலங்களுக்கான ஆவணங்கள் இருந்திருக்கு. jayalalithaa அம்மா கிட்ட கார்கள், டெம்போ டிராவலர், ஜீப் என மொத்தம் ஒன்பது வாகனங்கள் இருந்தது. இதோட மொத்த மதிப்பு நாற்பத்தி ரெண்டு லட்சத்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் இருக்கும்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம தாங்கிட்ட நாற்பத்தோரு புள்ளி ஆறு மூணு கோடி ரூபாய் மதிப்பிலான அசையும் சொத்துக்களும் எழுபத்தி ரெண்டு புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பிலான அசையா சொத்துக்களும் இருந்ததா ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலின் போது jayalalithaa அம்மா சொத்து கணக்கு விவரங்களை தாக்கல் செஞ்சிருக்காங்க.